ஜானகி சந்தியா சொல்ல நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து கீழே ரிசப்ஷனில் விசாரித்ததுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக வந்து பார்த்துடுறாங்க அதிகாரி எல்லாரும் போலீஸ் வர்றத. அதை பார்த்தோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு இதுக்கப்புறம் சீனு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, நம்ம ரூம் நம்பர் தான் தெரிஞ்சு போச்சு இல்லை, வா போய் முதல்ல வந்து அவளை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து ஒவ்வொரு ரூ தட்டி பார்க்குறாங்க. தட்டி பார்க்குறப்ப வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே கார்த்திக் திறந்தா என்ன திடீர்னு இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கோவமாக கத்திட்டு தனாவை வந்து பலார்னு நாலஞ்சு அடி அடிக்கிறாங்க. மாயா வந்து செம கோவத்தில், தனா நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நாங்கள் வந்து வேறு எதுவும் பண்ணலை, நாங்கள் வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து ஆசையாக கொண்டாடணும்னாரு, என்ன நினச்சிட்டு இருக்க, அதுக்காக இவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்டு வருவியா, அங்கே உங்கள் அப்பா வந்து எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கார் தெரியுமா, அவரோட நம்பிக்கையை வந்து நீ காப்பாற்றுற மாதிரி நீ நடந்துக்கணும் இல்லை, நான் என்ன இப்போ நம்பிக்கையை காப்பாற்றலை, ஏதோ சந்தோஷமாக பர்த்டே கொண்டாடணும்னு வந்துட்டேன், அது ஒரு தப்புன்ட்டு நீ வந்து என்னை அடிக்கிறியா அப்படின்னு. உனக்கு சொன்னால் புரியவே புரியாது எதுவுமே, கீழே அவ்வளோ அதிகாரிங்க எல்லாம் வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லை கையில் மைக்கோட பத்து பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க, இப்போ நீ வந்து மாட்டினேன்னு வச்சுக்கோயேன் இவர் கூட வந்து அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடாதா, அச்சோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கு தான் சொன்னேன் இங்கே வராத, அவங்க வர்றதுக்குள்ளே நான் உன்னை எப்படியாவது அழைச்சிட்டு போகிறேன், ஏதாவது பேசி சமாளிச்சுக்கோங்க கார்த்திக் சார், இப்போ இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்க எங்களுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை அழைச்சிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க. ஓடி வர்றப்ப இந்த பக்கம் வந்து படியில் இந்த பக்கம் வராங்க, இவங்க மாயா வந்து டக்குன்னு இந்த பக்கமாக கிராஸ் ஆகிடுறாங்க, தனாவை காப்பாற்றிடுறாங்க. உள்ளே கதவை திறந்துட்டு போனோன்னு பார்த்தா எல்லாருக்கும் வந்து மகாலிங்கம் வந்து செம ஆப்பு வாங்குறாப்புலன்னு சொல்லலாம். நம்ம மாயா கிட்ட மறுபடியும் செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆமாம் என்ன நீங்கள் மட்டும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் சார் நீங்கள் மட்டும் வரீங்க, வந்துட்டு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களான்னு, வேறு என்ன நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்க அப்படின்னு கேட்டோன்னே ஒன்றும் பேச முடியாமல் சரி இன்னும் ஃபுல்லாக வந்து ரூமை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்குறப்ப வந்து கார்த்திக் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்துட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோனை போட்டு பார்த்தா, சார் நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே நான் பண்ண முடியல, ஏன் பண்ண முடியலன்னா அங்கே நீங்கள் சொன்ன வந்து தனா வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க, மாயானுங்கிற ஒரு பொண்ணு அழைச்சிட்டு போயிட்டாங்கிறாங்க. திட்டம் எல்லாம் இப்படி ப பாழா போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் சாரு வந்து ஃபோன் பண்ணி என்னப்பா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சா அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா மாயா வந்து இங்கே வந்து தப்பிச்சு அவளை அழைச்சிட்டு போயிட்டா அப்படின்னோடனே, இப்போயும் மறுபடியும் நான் அவகிட்ட தோத்துட்டேனாங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.